ரொம்பதான் வைரல், ஆனாலும் சிக்கல். கேஸ்ல மாட்டிட்டாராமே பகத் ஃபாசில். தேவையா இதெல்லாம்? பகத் ஃபாசில் மலையாள திரைப்படங்களில் நடிக்கும் ஒரு பிரபல நடிகராக இருந்து வருகிறார். முதலில் மலையாள திரைப்படங்களில் மட்டும் நடித்து வந்த இவர் தற்பொழுது மலையாளம் மட்டுமில்லாமல் தமிழ் உள்ளிட்ட மொழிகளில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் முதலில் மலையாள மொழியில் நடித்து அதிக அளவில் ரசிகர்களை பெற்று வந்த இவருக்கு தற்பொழுது தமிழ்நாட்டின் அதிக அளவில் ரசிகர்கள் உருவாகிவிட்டனர். இதுவரை 50 திரைப்படங்களுக்கு மேல் நடித்த இவர் மலையாளத்தில் எந்த அளவிற்கு சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்து வந்தாரோ அதே அளவிற்கு தற்பொழுது தமிழிலும் அசத்தி வருகிறார். இந்த நிலையில் இவருடைய நடிப்பில் தற்பொழுது வெளியாகும் திரைப்படங்கள் அனைத்தும் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. மேலும் வெறும் நடிப்பில் மட்டும் தனது கவனத்தை செலுத்தாமல் திரைப்பட தயாரிப்பிலும் தனது கவனத்தை செலுத்தி வரும் பகத் ஃபாசில் பல வெற்றி திரைப்படங்களை தயாரித்துள்ளார். இவ்வாறு வெற்றி திரைப்படங்களை தயாரிப்பதன் மூலம் இவர் வெறும் நடிகர் மட்டுமல்ல, தயாரிப்பாளரும் தான் என்பது அனைவருக்கும் தெரிய வருகிறது. முதன் முதலில் 2002ஆம் ஆண்டு மலையாள திரைப்படங்களில் நடித்து வந்த இவர் தொடர்ந்து பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்து கேரள மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பெற்றார். அதன் பிறகு தமிழ் மொழியிலும் தொடர்ந்து பல திரைப்படங்களை கொடுத்து வருகிறார். அதன் பிறகு விக்ரம் திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசனுடன் இணைந்து வில்லன் கேரக்டரில் அசத்தி இருந்தார். இந்த நிலையில் கமலஹாசனுக்கு அந்த திரைப்படத்தில் எந்த அளவிற்கு வரவேற்பு கிடைத்ததோ அதே அளவிற்கு இவருக்கும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து விக்ரம் திரைப்படத்திற்கு பிறகு மாமன்னன் எனும் திரைப்படத்தில் வில்லன் ரோலில் உதயநிதி ஸ்டாலினுக்கு நிகராக நடித்தார். இந்த நிலையில் சமீபத்தில் இவரின் தயாரிப்பில் வெளியான பிரேமலு திரைப்படமானது நல்ல வரவேற்பை பெற்றது. ஆனால் தற்போது இணையதளத்தில் ஃபகத் ஃபாசில் இயக்கி வரும் பெயரிடப்படாத திரைப்படம் குறித்த தகவல் ஒன்று வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. இது குறித்து விரிவாக காணலாம். பிரேமலு திரைப்படத்தின் வெற்றிக்கு பிறகு தற்பொழுது சஜின் கோபு, அனஸ்வரா ராஜன் ஆகிய இருவரும் நடிக்கும் இன்னும் பெயரிடப்படாத திரைப்படத்தினை தயாரித்து வருகிறார். மேலும் இந்த திரைப்படத்தை ஸ்ரீஜித் பாபு தான் இயக்கி வருகிறார். திரைப்படத்தின் படப்பிடிப்புக்காக அரசு மருத்துவமனையான அங்கமாலி தாலுகா மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் பட ஷூட்டிங் எடுக்கப்பட்டது. அந்த சமயத்தில் அங்கு அடுத்தவர்கள் நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சை செய்வதும் பலமாக்கப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் அந்த சமயத்தில் 50 நபர்கள் நடிகர்கள் உட்பட அறுவை சிகிச்சை பகுதிக்குள் இருந்ததால் நோயாளிகள் கடும் சிரமத்தை எதிர்கொண்டதாகவும், உடல்நிலை சரியில்லாமல் வந்த நோயாளிகளே உள்ளே அனுமதிக்க மறுத்ததாகவும், 2 நாட்களாக அங்கு ஷூட்டிங் நடந்த நிலையில் நோயாளிகள் பெரும் செய்திகள் வெளியானது. இதனால் கேரள மனித உரிமை ஆணையம் தாமாகவே முன்வந்து வழக்கு தொடுத்து உள்ளதாகவும், மேலும் மருத்துவமனையின் அறுவை சிகிச்சை பகுதிக்குள் படப்பிடிப்புக்கு அனுமதிக்கப்பட்டதற்கு சரியான விளக்கம் அளிக்க கோரியும் மாவட்ட அதிகாரி மற்றும் அங்கமாலி தாலுகா மருத்துவமனையின் கண்காணிப்பாளருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். மேலும் இதற்கு சரியான விளக்கம் அளிப்பதற்கு 7 நாட்கள் கால அவகாசம் நம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தற்பொழுது இந்த செய்தி இணையத்தில் வைரலாகி அனைவரையும் கவனத்தையும் பெற்று வருவதோடு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.